தீபாவளிக்கு டபுள் ட்ரீட், அரசு ஊழியர்களுக்கு அதிரடியாக உயரும் அகவிலைப்படி, முக்கிய அறிவிப்பு வெளியிட்ட போகும் தமிழக அரசு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து நிறுவன ஊழியர்களுக்கு இருபது சதவீத போனஸ் வழங்குவதாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு மின்சார வாரியம், அரசு போக்குவரத்து கழகம், நுகர்பொருள் வாரிய கழகம், வளத்துறை உள்ளிட்ட அனைத்து பொதுத்துறை நிறுவன ஊழியர்களுக்கும் இந்த போனஸ் வழங்கப்படும். இந்த ஆண்டு மொத்தம் இரண்டு புள்ளி ஒன்பது லட்சம் ஊழியர்களுக்கு இதனால் பயனடைவார்கள். நிரந்தர பணியாளர்கள் குறைந்தபட்சம் எட்டாயிரத்து நானூறு மற்றும் அதிகபட்சமாக பதினாறாயிரத்தி எட்நூறு வரை போனஸாக பெறுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசு சார்பில் முன்னூற்றி எழுபத்தாறு கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உபரித்தொகை இல்லாத நிறுவனங்களுக்கு எட்டு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் வரை போனஸ் வழங்கப்படும். இதனுடன் தீபாவளிக்கு முன்பாகவே அகவிலைப்படி உயர்வும் அறிவிக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அமைச்சரவை மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வுக்கு ஒப்புதல் அறிவித்துள்ளது. தமிழக அரசும் இதே அளவில் உயர்வை வழங்கும் என்ற வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது அரசு ஊழியர்களுக்கு ஐம்பது சதவீத அகவிலைப்படி வழங்கப்பட்டு வருகிறது. இது ஐம்பத்தெட்டு சதவீதமாக உயர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த உயர்வால் அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரம் உள்ள ஊழியர்களுக்கு மாதம் ஐநூற்றி நாற்பது கூடுதலாக கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதேபோல ஓய்வூதியம் பெறுவோரின் ஒருவரின் அடிப்படை ஊதியம் ஒன்பதாயிரம் எனில் அகவிலைப்படி உயர்வுடன் மாதம் இருநூத்தி எழுபது கூடுதல் தொகை கிடைக்கும். அகவிலைப்படி உயர்வு பணவீக்கத்தின் தாக்கத்தை சமன்படுத்தும் வகையில் அரசு ஊழியர்களுக்கு வருடத்திற்கு இருமுறை வழங்கப்படுகிறது. இதனால் தீபாவளி பண்டிகைக்கு முன் ஊழியர்களுக்கு கூடுதல் நிதி நிவாரணம் கிடைக்கும் நிலையில் அரசு துறையில் மகிழ்ச்சி நிலவுகிறது.